பிரிட்டனைச் சேர்ந்த நிருத்திய சங்கீத கலைக்கூடத்தில் கல்வி கற்கும் மாணவர்களின் கலை நிகழ்வுகளை உள்ளடக்கிய சிவமயம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வானது ஒட்டுசுட்டான் தான்றோன்றீஸ்வரர் ஆலய முகாமைத்துவ சபையினரின் ஒழுங்குபடுத்தலில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. அதன் நிறுவனர் திருமதி ஸ்ரீமதி ராதிகா ராலோகநாதன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினராக முல்லைத்தீவு மாவட்ட மாவட்ட செயலர் ஆ உமா மகேஸ்வரனும் சிறப்பு விருந்தினராக ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் இ நிஷாந்தனும் கலந்து கொண்டனர். பிரிட்டனில் பிறந்து வளர்ந்த கலைக்கூட மாணவர்களின் இசை மற்றும் நடன நிகழ்வுகளை தொடர்ந்து விருந்தினர்களின் உரை நடைபெற்றது. ஆளுநர் தமது பிரதம விருந்தினர் உரையில் நிகழ்வுகள் சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டமையை வெகுவாக பாராட்டினார். மேலும் ஆலய வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முழுவதும் இறைபக்தி பாடல்களை இசைத்தும் அத்தகைய பாடல்களுக்கு நடனங்களும் அரங்கேற்றப்பட்டமையை வாழ்த்திய ஆளுநர் தற்போது எமது ஊர்களில் ஆலய திருவிழாக்களில் குத்துப்பாடல்களே அதிகம் இசைக்கப்படுகின்றமை தொடர்பில் வேதனை வெளியிட்டார்.
அரங்கேற்றுவதற்கும் அவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும்.
இந்த சிறார்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் முதல் கண்ணினே என்னுடைய பாராட்டுக்கள். ஏனெனில் நாங்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து பிற நாடுகளுக்கு சென்றாலும் எங்களுடைய இந்த பாரம்பரிய கலைகளையும் எங்களுடைய பண்பாடுகளையும் அந்த நாடுகளிலே தொடர்ச்சியாக பேணி மிகச்சிறந்த ஆளுமையாக உள்ளவர்களாக இன்று விளங்குகின்ற இந்த சிறார்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக ஒளிமயமானதாக இருக்கும்.
அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய பல விடயங்களை இதில் நான் பார்த்தேன். ஒன்று வந்து அந்த ஒழுங்கமைப்பு, அந்த ஒழுங்கமை வடிவாக ஒழுங்கமைக்கப்பட்டது, தொடர்ச்சியாக அந்த நிகழ்வுகள் வந்து கொண்டிருந்தது மிக முக்கியமானது. ரெண்டாவது ரெண்டாவது வந்து அந்த சிவன் ஆலயத்திலே நடைபெறுகின்றதால் முழுக்க சிவனுடைய பாடல்களைத்தான் அது பார்த்தார். மற்ற இடங்கள் என்றால் எங்களுடைய ஆலயங்களில் இப்போ நடக்கிற நிகழ்வுகளிலே பல கூத்து பாடல்கள் அதுகளெல்லாம் நடக்குது. அவை இது இங்கே அவர்கள் அதுவும் இங்கிலாந்திலிருந்து வந்து இது இப்படியான பாடல்களை பாடுவது அதை ரெண்டாவது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மற்றது விடயம், மற்றது இந்த இங்கே இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றாலும் இந்த கலைகளை பரப்ப வேண்டும், கலைகளை அழிய விடா கூடாது என்ற எண்ணத்திலே அந்த நிகழ்வை நடத்துவது என்பது மற்றொரு அம்சமாகும். மற்ற வகையில் உண்மையில மிக அற்புதமான நிகழ்வு. நான் உண்மையில அது மிக சிறப்பாக இருந்தது. நான் அதை இவர்களை சொல்ல வேண்டும் என்றதுக்காக இல்லை, மிக அற்புதமான ஒரு மிக நிகழ்வு இதை நடத்தி காட்டியிருக்கிறீர்கள். உங்களுடைய உங்களுக்கு எங்களுடைய இந்த இந்த கலைக்கூட்டத்தினருக்கு எமது பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.